அனைவருக்கும் வணக்கம். TNSET 2025 இப்போ டிஆர்பி லாஸ்ட் வீக் ஒரு ரீசெண்டாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அதாவது TNSET result விடுறதுக்கு தாமதம் ஆகிறதுக்கு காரணம் உமன் ரிசர்வேஷன் ப்ளஸ் PSTM, இது ரெண்டு ப்ராப்ளத்தினால நின்றுச்சுங்க. இப்போ அதை சரி பண்ணுறதுக்கோசரம் இப்போது PSTM certificate யாரெல்லாம் தமிழ் வழியில் படிச்சிருக்காங்களோ அவங்களுடைய சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணுறதுக்கோசரம் இப்போது டிஆர்பியோட வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குங்க. அது நிறைய பேர் கேட்டிருந்ததுனால இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க சர்டிஃபிகேட் நம்ம எப்படி அப்லோட் பண்ணுறது, என்னென்ன டீட்டெயில் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபுல்லாக பார்த்துடலாங்க. இது டிஆர்பியோட அஃபீஷியல் வெப்சைட்டுங்க. இந்த லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதாவது நீங்கள் டேரெக்டாக நீங்கள் இதில் பண்ணிடலாங்க. அதாவது அந்த லிங்க்கை கிளிக் பண்ணால் TNSETக்கு PSTM upload பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த லிங்க் போகிறதுக்கு உங்கள் லிங்க் கொடுத்துட்றேன் டிஸ்கிரிப்ஷனில். இதை அப்ளை ஆன்லைன் கொடுத்துருங்க. அப்ளை ஆன்லைன் கொடுத்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜ் உங்களுக்கு இது வருங்க. அதில் மேக்ஸிமம் சிஸ்டத்தில் நீங்கள் அப்லோட் பண்ண பாருங்கள், ஃபோனில் தயவு செஞ்சு வேண்டாம். இது அடுத்தது அங்கே நம்மளுக்கு தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் 2024 PSTM application இந்த காலம் உங்களுக்கு வரும். இது நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணால் போதும், உங்களோட லாகின் ஐடி பாஸ்வேர்டு நீங்கள் ஃபில் பண்ணிடணுங்க. அடுத்த காலத்தில் இந்த இடத்துல லாகின் ஐடி போட்டுருங்க, இங்கே பாஸ்வேர்டுங்க. இது நீங்கள் அப்ளிகேஷன் பண்ணும்போது, அதாவது மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் நீங்கள் அப்ளை பண்ணிருப்பீங்க. அப்போ என்ன பாஸ்வேர்டு உங்களுக்கு ஐடி லாகின் ஐடி கொடுத்துருப்பாங்க, அதே தாங்க பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் தான் போட போகிறீங்க. ஓகேங்க, நீங்கள் அடுத்ததாக உங்கள் ஐடி பாஸ்வேர்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்டேஜ் வருங்க. இதில் நீங்கள் பண்ண வேண்டியது அப்ளை கொடுங்க. இந்த அப்ளை கொடுத்ததுக்கப்புறம் இந்த 3 டேட்டா தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம பண்ண போகிறது இந்த TNSETக்கு இது மட்டும்தாங்க. மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் படிச்சிருங்க. உங்களுக்கு 3 ஜியோ கொடுத்துருப்பாங்க, ஒரு PSTM format கொடுத்துருப்பாங்க. உங்கள் PSTM certificate format அந்த நம்மளுக்கு டிஆர்பி கொடுத்துருக்கிற மாடல் தானா? ஏன்னா 2022 அந்த ஃபார்மேட் கொடுத்துருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு இப்போ இந்த எக்ஸாம் இப்போ 3 வருஷமாக கேட்டுட்ருக்காங்க. அந்த ஃபார்மேட்டில் சரியாக இருந்தால் ஓகேங்க, வாங்கிருங்க. அதுதான் சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ண போகிறோம். அடுத்து ப்ரிவ்யூ அண்டு கன்ஃபர்மேஷன் கொடுக்க போகிறோம். மொத்தம் 3 ஸ்டேஜ் தாங்க, ரொம்ப சிம்பிள் தாங்க. இதில் பொறுத்த வரைக்கும் உங்கள் name, email ID, mobile number, இந்த அப்ளைட் சப்ஜெக்ட் ஆல்ரெடி நீங்கள் டேட்டா ஃபில் பண்ணிருப்பீங்க, அது அப்படியே வருங்க உங்களுக்கு. நீங்கள் அதை ஒன்ஸ் ஒரு டைம் மட்டும் பார்த்துட்டா போதுமானது. அதற்கடுத்து தான் நீங்கள் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க போகிறீங்க. இங்கே நீங்கள் யாரெல்லாம் கிளைம் பண்ணுறீங்க அவங்கள மட்டும் நீங்கள் எடிட் பண்ணால் போதுங்க. PSTM certificate எங்களுக்கு தேவையில்லாத பட்சத்தில் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ண விட்டாவே போதுமானதுங்க. சரி, யாரெல்லாம் தேவையோ அவங்க மட்டும் நீங்கள் இதை அப்லோட் பண்ணணும். இந்த இடத்துல நீங்கள் ஆம்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த எந்தெந்த கேட்டகிரி, அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th வரைக்கும், அப்புறம் +1 +2 UG PG மொத்தம் 4 கேட்டகரியாக இருக்கும். இதில் நீங்கள் 1 to 5 இருக்கும், 6 to 8 இருக்கும், 9th 10th இருக்கும், அல்லது 6 to 10th இருக்கும். இந்த எந்த மாதிரி உங்களுக்கு இருக்குதோ அந்த ஸ்பெல்லை நீங்கள் எல்லாமே இங்கே நீங்கள் இப்போ ஃபில் பண்ணிக்கலாங்க. இங்கே எல்லாம் ஒரு ஒரு டேட்டாவாக நீங்கள் ஃபில் பண்ணணும். இது ஆல்ரெடி நீங்கள் அப்ளிகேஷன் பண்ணதாங்க. பிஜிடிஆர்பிக்கும் சரிங்க, அடுத்தா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கும் சரி, இப்போ உங்களுக்கு எல்லா எக்ஸாமுக்குமே இது ஃபில் பண்ணிருப்பீங்க. அதனால் உங்களுக்கு பழக்கமான ஏரியா தான். இதை மட்டும் நீங்கள் பாருங்கள். அந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் காலம் கொடுத்துட்டு கீழே இப்போ 1 to 5th வரைக்கும் இந்த இடத்துல போகிறீங்கன்னு வச்சுங்களேன். அடுத்து இந்த ஆட் மோர் டேட்டா இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கொடுத்துட்டா போதுமானதுங்க. நீங்கள் திருப்பியும் எத்தனை ஸ்பெல் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th வரைக்கும் இருக்கீங்களோ அது உங்களுக்கு நீங்கள் டேட்டா நீங்கள் போட்டுடலாங்க. அதுக்கு அடுத்தா +1 +2க்கு அடுத்து தனியாக இருக்கும், அதை நீங்கள் போட்டுடணும். அதுக்கடுத்து யூஜி பொறுத்த வரைக்கும் இதில் இன்டகிரேட்டட் அந்த ஒருங்கிணைந்த படிப்பை படிச்சிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தனியாக படிச்சிருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த இயர் செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே போடும்போது நீங்கள் ஒரு ஒரு டேட்டாவும் பக்காவாக பார்த்து போடுங்க. எந்த ஸ்டாண்டர்டு எதுலேருந்து எது வரைக்கும் பிஎஸ்டி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்களா எஸ்ன்னு கொடுக்க போகிறோம். இஷ்யூங்க அத்தாரிட்டி யார் கேட்போம் அவங்க போட்டிருப்போம். அதே மாதிரி அவங்க sign authority sign signature date and seal இருக்குங்க. கம்பல்சரி இது சிக்னேச்சர் இருக்கணும், டேட் அண்டு டெஸ்டினேஷன் சீல் இருக்குங்க. அது அப்புறம் இன்ஸ்டியூஷன் போட்ட போகிறீங்க. இந்த டேட்டா வந்து நீங்கள் ஆட் மோர் டேட்டா கொடுத்து நீங்கள் அப்போ அடிஷ்னலாக நீங்கள் போட்டுடலாம். +1 +2லேயும் சேம் தாங்க. அங்கே போட்டிருந்தால இது எல்லாமே சேமான காலம் தாங்க. இதே மாதிரி யூஜிக்கு யார் கொடுத்துருந்தாங்க அந்த இவங்க சில இஷ்யூங்க அத்தாரிட்டி மட்டும் நீங்கள் செக் பண்ணுங்கள். இஷ்யூங்க அத்தாரிட்டி மட்டும் ஒரு ஒருக்கும் மாறுபடுங்க. அந்த பிரின்ஸிபல் இருக்கலாம், அதே மாதிரி இங்கே யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி மாறும். அதை மட்டும் நீங்கள் ஓரளவுக்கு கவனமாக பார்த்துக்குங்க. நீங்கள் அப்டேட் பண்ணுற எல்லா டேட்டாவுமே நீங்கள் எடிட் திருப்பி ஃபைனல் சப்மிட் கொடுக்குறதுக்குள்ளார நீங்கள் எடிட் பண்ணிக்கலாங்க. அதனால் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஒரு ஒரு காலமாக நீங்கள் வாட்ச் பண்ணிக்கோங்க. நீங்கள் கூட உட்காந்து பண்ணி நீங்கள் ஒன்றும் பெருசாலாம் இல்லைங்க. அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷம் தாங்க இந்த இதுக்கான வேலைகள் இருக்கும். நீங்கள் ஃபோட்டோ சிக்னேச்சர் இது ரெண்டு 40 கேபிக்குள்ளார வச்சுக்கோங்க. எல்லா சர்டிஃபிகேட்டுமே PSTM certificate பொறுத்த வரைக்கும் 500 கேபி தாங்க. சரி, 500 கேபி வரைக்கும் இருந்துக்கலாங்க. அதனால் நீங்கள் அந்த சைஸை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா போதுமானது. சர்டிஃபிகேட் இதை பார்த்துட்டு நீங்கள் சர்டிஃபிகேட்டை ஒன் அந்த எல்லா PSTM certificate 5 கேட்டகரியோ 6 கேட்டகரியோ வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா. நீங்கள் எல்லாம் கொடுத்துட்டு இங்கே அப்லோடிங் டாக்குமெண்ட்ஸ் வந்து 2 இருக்குங்க. அங்கே ஃபோட்டோ சிக்னேச்சரும் நம்ம இதை கம்பல்சரி நீங்கள் அப்லோட் கொடுக்கணும். இதில் என்னென்னா நீங்கள் கிளிக் here to upload கொடுத்துட்டு நீங்கள் சூஸ் டாக்குமெண்ட் செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிளிக் here to upload கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் இங்கே சைடில் வருங்க. நீங்கள் அப்லோட் பண்ணுறது எல்லாமே சரியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வியூ ஃபார்மேட் இருக்குங்க. நீங்கள் அதை கொடுத்துட்டு ஒரு ஒரு டைம் அதாவது நீங்கள் அப்லோட் பண்ணிடுங்க. அப்புறம் இந்த காலத்தை நீங்கள் டிக் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அப்லோட் பண்ண பிடிஎஃப் வந்து அங்கே இருக்குங்க. அப்போ நம்ம இந்த ஸ்டாண்டர்டுக்கு கொடுத்த அப்லோட் பண்ணுறது சரியா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபைனல் சப்மிட் கொடுங்க. இந்த காலம் அவ்வளோதாங்க. ஒரு ஒரு கிழமா நீங்கள் போட்டுறீங்க, இதை அப்லோட் பண்ணிங்க. உங்களுக்கு ரிமைனிங் டாக்குமெண்ட்ஸ்லாம் இங்கே கீழே வந்துக்கிட்டே இருக்குங்க. அதான் இன்னும் எவ்வளோ பெண்டிங் இருக்குது, எத்தனை பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஃபில் பண்ணுற காலத்தை பொறுத்து தான் அந்த டாக்குமெண்ட்ஸ் லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேரியேஷன் ஆகும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஓகேங்க, இவ்வளோதாங்க. நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு கவனமாக நீங்கள் இந்த டிக்ளரேஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் ஒன்று நீங்கள் ரெண்டு டைம் நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் அந்த அடுத்ததாக டிக்ளரேஷன் 3 டிக்ளரேஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துட்டிங்கன்னா 2 டைம் நீங்கள் எல்லாம் செக் பண்ணிட்டீங்களா செக் பண்ணான்னு கேட்கும். அதில் எல்லாமே நீங்கள் படித்து பார்த்துட்டு சரின்னு கொடுத்துட்டு அப்புறம் கடைசியாக நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துருங்க. நீங்கள் இந்த ஃபைனல் சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு டைம் திரும்பியும் ஏதாச்சும் பண்ணுறீங்களா சரியாக பண்ணுறீங்களமான்ட்டு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா போதுமானதுங்க. சரி, அதனால் சிம்பிள் தாங்க, வெரி சிம்பிள். ஃபோட்டோ சிக்னேச்சர் 40 கேபிக்குள்ளாக இருக்கணும். மீதி PSTM certificate எல்லாமே உங்களுக்கு 500 கேபிக்குள்ளாக இருக்கணுங்க. இது எல்லாம் நீங்கள் ரெடியாக பண்ணி வச்சுட்டு போனீங்கன்னா அதிகபட்சம் 7லேருந்து 10 நிமிஷம் தாங்க உங்களுக்கு முடிஞ்சிடும். நீங்கள் இந்த டேட்டா மட்டும் அதுக்கு முன்னாடி அந்த ஜியோ கொடுத்துருக்காங்க, 3 ஜியோ கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் படித்து பாருங்கள். சரிங்க, அவ்வளோதான். நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த மாதமே ரிசல்ட். அடுத்த மாதம் கொஞ்சம் கஷ்டந்தாங்க, இருந்தாலும் நம்ம ஒரு செப்டம்பருக்குள்ளார முழுசாக ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.